Vijay டிவியில் ஒளிபரப்பாகின்ற சூப்பர் சிங்கர் குறித்தான ஒரு காணொலியாக இன்றைய காணொலி இருக்கப் போகின்றது. உங்களுக்கு நம்ம சேனலுக்கு வருவது புதியதென்றால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள், பெல் பட்டனை அழுத்துங்கள். வாருங்கள், காணொலிக்குள் செல்லலாம். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பெரிய ஊடகங்களில் விஜய் டிவி என்பது மிக முக்கியமான ஊடகமாக இருந்து வருகின்றது. அதில் ஒளிபரப்பாகக்கூடிய ஒரு நிகழ்ச்சியின் பெயர் தான் சூப்பர் சிங்கர். சூப்பர் சிங்கர் என்பது இசைத்துறையில் பல்வேறு ஜாம்புவான்களை கடந்த பத்து வருடங்களாக தமிழ் சினிமா உலகில் அறிமுகப்படுத்தி வெற்றியடைந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு மாபெரும் நிகழ்ச்சி. இந்த முறை விஜய் டிவி சூப்பர் சிங்கர் பதினொன்றாம் பாகம் துவங்க இருக்கின்றார்கள். வருகின்ற ஆகஸ்ட் மூன்றாம் தேதி, அதாவது ஆகஸ்ட் மூணில் துவங்க இருக்கக்கூடிய இந்த சூப்பர் சிங்கர் த்ரீயின் தற்பொழுது புதியதாக ஜட்ஜாக வர இருக்கின்றார் நம்ம மதிப்பிற்குரிய ஐயா மிஸ்கின் அவர்கள். மிஸ்கின் அவர்களுடைய திரைப்படங்கள் எல்லாம் மிக சிறப்பான கதை அம்சங்களுடன் நல்ல காட்சிப்படுத்தப்பட்டிருக்கும். இது நாம் அறிந்த ஒரு பேருண்மை. இவரை சூப்பர் சிங்கரில் நடுவராக ஜட்ஜாக அமர வைப்பதால் எவ்வளவு பெரிய ஒரு சென்சேஷனாக இந்த காணொளி இருக்கப் போகின்றது என்பது நாம் அனைவரும் எதிர்பார்த்திடாத அளவிற்கு இருக்கும் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. நிச்சயமாக இந்த முறை நம்ம சூப்பர் சிங்கர் நிகழ்ச்சியை மண்டல வாரியாக பிரித்து அறிவித்திருக்கின்றார்கள். டெல்டா மண்டலத்திற்கு நம்ம மிஸ்கின் அவர்கள் ஆட்களை தேர்ந்தெடுக்கின்றார். மேலும் அதற்கான நடுவர் பகுதியை அவர் செய்கின்றார் என்பதுதான் மிக முக்கிய விடயமாக இருக்கின்றது. சூப்பர் சிங்கர் என்பது தமிழ்நாட்டில் பல பாடகர்களை உருவாக்கி இருக்கக்கூடிய ஒரு மாபெரும் நிகழ்ச்சி. மேலும் புதிய புதிய பாடகர்கள் சூப்பர் சிங்கர் வழியே வந்து தமிழ்நாட்டில் மிக பிரபலமான பாடல்களை பாடியிருக்கின்றார்கள். மேலும் பிரபல மியூசிக் டைரக்டர்களிடம் பாடியிருக்கின்றார்கள், வேலை செய்திருக்கின்றார்கள் என்பது நாம் கண்கூடே பார்த்த ஒரு விடயமாக இருக்கின்றது. ஒரு காலத்தில் பாடுவதென்பது எட்டாக்கனியாக இருந்த அந்த ஒரு விடயத்தை சூப்பர் சிங்கர் என்ற நிகழ்ச்சி உடைத்து அனைவருக்கும் பாரபட்சம் பார்க்காமல் மிக அழகான வாய்ப்புகளை கொடுத்து அவர்களை மிகப்பெரிய இடத்திற்கு எடுத்து செல்கின்றது. இந்த மாபெரும் பணியை சூப்பர் சிங்கர் நிகழ்ச்சி தொடர்ச்சியாக பத்து வருட காலங்களாக செய்து வருகின்றது. ஒரு நிகழ்ச்சி ஒரு வருடம் அல்லது இரண்டு ஐந்து வருடங்கள் கூட தொடர்ச்சியாக ஒளிபரப்பாகி கொண்டிருக்கலாம். ஆனால் விஜய் டிவி மட்டும்தான் கிட்டத்தட்ட பத்திலிருந்து இந்த முறை பதினோராவது வருடமும் அடியெடுத்து வைக்கப் போகின்றது. அந்த நிகழ்ச்சியும் மிகப்பெரிய வெற்றியடைந்த நிகழ்ச்சிகளாக மாறியிருக்கின்றது. ஸ்டார்களை வரவைத்து நிகழ்ச்சிகளை வெற்றியடைய செய்யக்கூடிய ஊடகங்களுக்கு நடுவே வரக்கூடிய போட்டியாளர்களை ஸ்டார்களாக மாற்றி அதை ஊடகத்துறையை மிகப்பெரிய வலிமை சேர்க்கக்கூடியதாக சூப்பர் சிங்கர் நிகழ்ச்சி ஸ்டாராக உருவாக்கியவர்களையே மீண்டும் அங்கே அழைக்கின்றது. அவர்களே ஸ்டாராக அங்கே வருகின்றார்கள். இது விஜய் டிவிக்கு மட்டுமல்ல, மிகப்பெரிய ஒரு பெருமையாகவே அனைவருக்கும் இருந்து வருகின்றது. அந்த அடிப்படையில் தான் விஜய் டிவியிலிருந்து பல ஸ்டார்கள் வெளியே சென்றிருக்கின்றார்கள். அதில் மிக முக்கியமாக இன்றைய நடிகராக இருக்கக்கூடியவர் சிவகார்த்திகேயன் என்ற ஒரு மாபெரும் நடிகர். இந்த ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம் என்ற அடிப்படையில் இந்த ஒரு எடுத்துக்காட்டை உங்களுக்கு போதுமானதாக இருக்கும். இதை போன்று பல ஸ்டார்களை அங்கிருந்து விஜய் டிவியிலிருந்து நடிகர் நடிப்பிற்கும் பாடலுக்கும் இசைத்துறைக்கும் அனுப்பியிருக்கிறது விஜய் டிவி என்று கூறினால் அந்த வார்த்தை தகும். பார்க்கலாம், இந்த முறை விஜய் டிவி ஒளிபரப்பு செய்யக்கூடிய அந்த பதினோராவது சூப்பர் சிங்கர் எந்த அளவிற்கு புதிய புதிய போட்டியாளர்களையும் பாடகர்களையும் தமிழ் மண்ணில் உருவாக்குகிறது என்பது குறித்து தொடர்ச்சியாக இணைந்திருங்கள். இது உங்கள் தமிழா செய்திகள். இதுபோன்று புதியதொரு காணொலி உங்களை சந்திக்கின்றேன்.